எப்படிங்க மேம்? நம்பரே எங்களுக்கு தெரியாது. இந்த பொண்ணு கூப்பிட்டு என் நம்பர்லேருந்து கூப்பிட்டு சொல்லிங்க.
நான் தான் கொடுத்தேன்னு சொல்கிறேன்.
அவன் ரெண்டாவது நான் வந்து வேண்டான்னு சொன்னோடனேங்க மேம், அவன் சொல்கிறான் செல்வதே எனக்கு கூப்பிட்டு சொன்னா அப்படி
ஆ பாரு, கூப்பிட்டு கூப்பிட்டு எல்லாம் மிரட்டுறாங்க.
முதல்ல கூப்பிட்டது அசோக். இவரை அசோக்கு நம்பர் யாரு கொடுத்தாங்க?
எனக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கூப்பிட்டு
இவங்க
என் நம்பர் யார் கொடுத்துருப்பா? அசோக் வந்து என் என்கிட்ட வந்து வாங்கிட்டு போயிட்டா அப்படியா?
அதாவது வந்து இவங்களோட அண்ணன் குரு இன்னொருத்தர் இருக்கிறாங்க, ரெண்டு பேர், அவங்களுக்கு தான் கொடுத்துருப்பாங்க.
அதான் கேட்குறாங்க மேம்.
இல்லைன்னா நான் எப்படி கொடுக்குறக்கு வழி
நீங்க அசோக்கிட்ட பேசுறது உண்டா?
இல்லைங்க. இப்போ எனக்கு கொஞ்சம் துணிமணி வேணும்னு சொல்லி கேட்டிருந்தேன் எங்கள் வீட்டில் அசோக்கிட்ட.
யார்கிட்ட? எதுக்கு இவர் இவர் கூட தானே கல்யாணம் பண்ணி போனீங்க?
இப்போ இடையில நான் வந்துட்டேன் இல்லைங்க ஜனவரியில்.
கல்யாணம் ஆன புதுசுல கேட்குறேன், இவரை கல்யாணம் பண்ணீங்கல்ல?
ஆமாம், நாங்கள் ரெண்டு பேரும் தான் பேசுவோம், அவரும் நானும்.
ஆ, அப்போ யாரு? அப்புறம் எதுக்குமா கல்யாணம் பண்ண?
எந்த வம்புக்கும் வரக்கூடாது, செய்யக்கூடாதுன்னு சொல்லி
அது கல்யாணம் பண்ணுறதுக்கு முன்னாடி பண்ணி தொலைச்சிருக்க வேண்டியதானே?
இவங்கள்ட்ட கேட்டதுக்கு அவங்க எந்த பிரச்சனைக்கும் வர மாட்டாங்கன்னா வேண்டாம் விட்டுறலாம் அப்படின்னாங்க. கடைசியில் இவங்களே தான் அந்த நம்பர் கேட்டு இவங்களே மிரட்டி ஒரு கும்பலாக சேர்ந்து ஃபோன் பண்ணி வீடியோ வச்சு இவங்க மாமா பையெல்லாம் தனியாக எங்களுக்கு தெரியாமல் போய் தனியாக மிரட்டுறது.
நாங்களாம் மிரட்டம் இல்லைங்க சார் மேடம், யாருமே இல்லைங்க மேடம். அவங்கள கூப்பிட்டு என்ன பேசுனாங்க தெரியுங்களா? நான் கேஸ் பண்ணிடுவேன்,
நீ போய் சொல்ற செல்வி. நீ
இல்லைங்க, நான் தான் நம்பரை கொடுத்தேன்னு
நல்லா போய் பேசுகிறேன் அப்படிங்க
அசோக்கு நீ அசோக்கிட்ட பேசுனியா இல்லையா கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம்?
சொல்கிறேன்னாலங்க. இவரை வச்சுட்டு நான் பேசலை, இதுக்கோசம் தான் பேசணும்.
பேசுன.
ஆமாம், அந்த வேண்டான்னு சொல்கிறக்கோசம் தான் எங்களை கூப்பிட வேண்டாம் செய்யணும்.
சரி, எதுக்கு பேசுற? எதுக்கு நீ ஒரு வாட்டி இன்னொரு புருஷன் கல்யாணம் பண்ணியாச்சு, மறுபடியும் எதுக்கு அவரை கூப்பிடுற?
இவங்க தான் நாளைக்கு பிரச்சனை வந்தால் என்ன பண்ணுறது, நம்பர் கொடுங்கன்னு சொல்லி வாங்கிட்டு பேசுனாங்க.
நம்பர் இவங்களுக்கு கூட, நீ எதுக்கு அவரை கூப்பிட்டு பேசுற?
இவங்க கூப்பிட்டு பேசின பின்னாடி தான் அவங்க எங்களுக்கு கூப்பிட்டாங்க.
நீ கூப்பிட்டியா இல்லையா அசோக்க?
ம்
அசோக் கூட டச்சே இருக்கல. ஏன் செல்வி போய் சொல்ற?
எதுக்கு மேம் நான் போய் சொல்கிறேன்?
ஆ,
இவங்க கேட்டாங்க நம்பரு, அதை வந்து எங்களுக்கு நிரந்தரமாக பிரிச்சு விட்றக்கு.
ஏன் இதெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு கல்யாணம் பண்ணிக்க வேண்டியது தானே?
நான் ஏற்கனவே சொன்னேன், இவங்க கேட்கல. இவங்க புரோக்கரு
பண்ணுறதெல்லாம் இப்போ ரெண்டு பேரோட வாழ்க்கை போச்சுல்ல. அப்புறம் இங்கேருந்து போய் அங்கே போய் உட்காந்துட்டு அவர்கிட்ட துணிமணி கேட்டேன்னு சொல்ற,
மேம்.
எனக்கு கொண்டு வந்து தரேன்னு சொன்னாங்க.
அதுங்க கூப்பிட்டு சொல்கிறேன் அப்படிங்க, எப்படி சொல்கிறேன் அப்படிங்கிறீங்களா மேடம்?
சுத்தமாக துணி இல்லை, ஜாக்கெட்டெல்லாம். அப்புறம் கொண்டு வந்து கொடுத்துட்டு போயிட்டார் உடனே கொண்டே.
எதுக்கு?
எனக்கு சுத்தமாக துணி இல்லை மேம், அதனால தான்.
ஏன் நீ போய் வாங்க முடியாதா துணி?
ஏன் மேம் இவ்வளோ தூரம் இருக்குது?
அங்கே போனால் ஏதாவது சண்டை போட்டுட்டு கிடப்பாங்க அசோக் வீட்டில், ஒரே போலீஸ்கார பிரச்சனை அப்படி இப்படின்னு.
எங்க யாரு வீட்டில்?
அவங்க ஓனரெல்லாம் ஒரு லட்சம் வாங்கியிருக்கிறாங்களா, அதனால பிரச்சனை பண்ணுவாங்க.
செல்வி என்னம்மா நீ பேசுற? உனக்கு வேலைக்கு போ வே வேலைக்கு போய் துணி வாங்க முடியாதா?
வாங்கலாம், இல்லைன்னு இல்லை, நான் கொஞ்சம் கஷ்டத்தில் இருந்ததுனால கேட்டேன். என்னோடது நிறைய நிறைய துணிமணி அங்கே கிடக்குதே அப்படின்னு சொல்லி கொண்டு வந்து கொடுக்க சொன்னேன்.
என்ன கஷ்டம்? சரி, இதெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு அப்புறம் விவாகரத்து ஒன்றும் இல்லைன்னா விவாகரத்து வாங்கணும், இல்லையா அவரோட போய் வாழணும். குழந்தைய அங்கே விட்டுட்ட, அவர்கிட்ட விவாகரத்தும் வாங்கலை, இன்னொருத்தரையும் கல்யாணம் பண்ணிட்ட, அப்புறம் அவரை கூப்பிட்டு துணிமணி கொண்டு வாங்கன்னா என்ன அர்த்தம்?
ஆமாங்க, நான் இவர் கூட இருக்கும்போது கொண்டு வர சொல்ல, எங்கள் வீட்டில் போன பின்னாடி தான் இப்போ ஜனவரியில் தான் கொண்டு அது மாற்றிக்கிறதுக்கு இல்லைன்னு தான் கேட்டேன். இப்பயும் கூட அவர் நான் என்ன நிலைமையில வந்தேன், இப்போ வேறு சேலை வர அந்த அக்காங்க கூட கொடுத்தாங்க எனக்கு மாற்றிக்க.
ஏம்மா நீ வேலைக்கு போக வேண்டியதானே? உங்க அம்மா கஷ்டப்பட்டு தானே உன்னை வளர்த்துனாங்க.